அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு மாணவன் 11ஆம் வகுப்பு மாணவர்களால் அடித்து கொலை. கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரத்தில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் படிக்கின்றனர். இந்த பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களிடையே நீண்ட நாட்களாக மோதல் இருந்து வந்துள்ளது. நாங்கள் தான் கெத்து என ஒருவருக்கொருவர் மாணவ மாணவிகள் பள்ளியில் போட்டி போட்டுக்கொண்டு சண்டையிட்டு வந்துள்ளனர். நேற்று முன்தினம் பள்ளி முடிந்து மாணவ மாணவிகள் அனைவரும் வீட்டிற்கு புறப்பட்டனர். பட்டீஸ்வரம் தேரோடும் கீழ வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றி கைகலப்பில் முடிந்துள்ளது. 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ரோட்டில் கிடக்கும் கற்களை எடுத்து 12ஆம் வகுப்பு மாணவர்களை அடித்தனர். உருட்டுக்கட்டைகளாலும் தாக்கினர். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பயந்து போய் ஓட்டம் பிடிக்க கவியரசன் என்ற ஒரு மாணவன் மட்டும் மாட்டிக்கொண்டான். அவனை 11ஆம் வகுப்பு படிக்கும் 15 மாணவர்கள் ஒன்று சேர்ந்து கட்டை கல் உள்ளிட்டவைகளால் ஒன்று சேர்ந்து தாக்கினர். இதில் பலத்த காயமடைந்த கவியரசன் தஞ்சையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டான். ஐசியூவில் டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். ஆனாலும் நேற்று கவியரசன் கோமா நிலைக்கு சென்று விட்டான். அதனைத் தொடர்ந்து தஞ்சாவூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாணவன் மாற்றப்பட்டான். கவியரசன் பிழைப்பது கடினம் என டாக்டர்கள் கூறியதால் பெற்றோர்களும் குடும்பத்தினரும் கதறி அழுதனர். மாணவன் கவியரசன் திருவாரூர் மாவட்டம் இனாம் கிளியூரை சேர்ந்தவர். இதனிடையே தாக்குதலில் ஈடுபட்ட 15 மாணவர்களை பட்டீஸ்வரம் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்திய போதுதான் அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. பள்ளியில் கழிவறைக்கு சென்றபோது 12ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் ஒருவர் மீது ஒருவர் லேசாக இடித்து கொண்டனர். ஏண்டா என் மேலே இடிச்ச என கேட்க மாணவன் கோபத்தில் கேட்க அங்கேயே அடிதடி தகராறு நடந்துள்ளது. பள்ளிக்கூடம் என்பதால் மாணவர்கள் தாங்களாகவே விலகி சென்று விட்டனர். சண்டையை வெளியில் வைத்துக் கொள்வோம் என அப்போது முடிவு செய்தனர். பள்ளி விட்ட பிறகு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அங்கேயே சண்டையிட்டுள்ளனர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டன. நீதிபதி வீட்டில் மாணவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டு தஞ்சை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டனர்.
சமீப காலமாக மாணவர்கள் பள்ளியில் அடிதடியில் ஈடுபடும் சம்பவங்கள் தமிழகத்தில் அதிக அளவில் நடந்து வருவது பொதுமக்களையும் பெற்றோர்களையும் கவலையடைய செய்துள்ளது. அதாவது Kumbakonam pattisewaram அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 மாணவர் கவியரசனை +1 மாணவர்கள் 15 பேர் அடித்து கொலை செய்த சம்பவம் அரங்கேறியிருக்கு. பட்டீஸ்வரம் அரசினர் மேல்நிலை பள்ளிக்குள் 2 மாணவர்கள் தெரியாமல் தவறி இடித்து கொண்டதால் ஏற்பட்ட தகராறு கொலையில் முடிந்திருக்கிறது. கழிவறையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து பள்ளி முடிந்து வீடு திரும்பும்போது மாணவர் கவியரசனை +1 மாணவர்கள் 15 பேர் சேர்ந்து தாக்கியுள்ளனர். +1 மாணவர்கள் தாக்கியதில் படுகாயமடைந்த +2 மாணவன் கவியரசன் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழப்பு. கவியரசன் உயிரிழந்ததால் +1 மாணவர்கள் ஏற்கனவே கைது செய்திருந்தனர் போலீசார். அவர்களை சிறுவர் சீர்திருத்த இல்லத்தில் 15 பேரையும் அடைப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். Delta7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.